ஹலோ.
தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து சென்னை மாநகராட்சியால் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வேலை நீக்கத்துக்கு எதிரான போராட்டம் இன்றைய தேதி நூத்தி ஆறு நாட்களாக தொடர்கிறது. இந்த சூழலிலே காலவரையற்ற தொடர் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருந்தோம். அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது காவல்துறையால். அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வழக்கு இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கு மாண்புமிகு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் இந்த வழக்கிலே உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கிலே தொடர் போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். முதல் ராஜரத்னம் அரங்கத்தில் அனுமதி கேட்டிருந்தோம். ராஜரத்னம் அரங்கத்தில் அனுமதி இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். தற்போது எங்கள் தரப்பிலிருந்து எங்கள் அலுவலகத்தில், அம்பத்தூரில் அமைந்துள்ள எங்களுடைய அலுவலகத்தில் நாங்கள் உண்ணாநிலை போராட்டம் நடத்த இருக்கிறோம் சொன்னதற்கு மாண்புமிகு நீதிபதி உங்கள் அலுவலகத்தில் உட்கார்வதற்கு ஏன் அனுமதி வேண்டும் என்ற கேள்வியை முன்பே எழுப்பியிருந்தார்கள். கொருக்குப்பேட்டையிலே வீட்டிலே உண்ணாநிலை போராட்டம் நடத்திய தொழிலாளர்களை கைது செய்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் எங்கு போராடுவதற்கும் அனுமதி இல்லை. அதனாலேயே எங்கள் அலுவலகத்தில் போராடுவதற்காக எந்த விதமான தொந்தரவும் காவல்துறை செய்யக்கூடாது, இடையூறு செய்யக்கூடாது என்ற கோரிக்கையை இந்த மாண்புமிகு நீதிமன்றத்திலே முன்வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் எங்கள் அலுவலகத்தில் தொடர் போராட்டம், காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவு இன்றைய தேதியே அப்லோட் செய்யப்படும் என்ற தகவலும் சொல்ல சொல்லியிருக்கிறார். அதில் சட்டத்துக்குட்பட்ட நிபந்தனைகளும் எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள், மண்டலம் ஐந்து ஆறு தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கத்துக்கு நியாயம் கேட்டு உயிரை பணயம் வைத்து காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை நடத்துவார்கள். இந்த போராட்டம் தொடர்ந்து நடத்தப்படும். எந்த விதமான சோறும் இல்லாமல் நடத்தப்படும். நாளைய தினம் மாண்பு முதல்வர் அவர்கள் மூன்று வேளை உணவளிக்கும் திட்டத்தை நாளைக்கு துவங்க இருப்ப துவங்க இருப்பதாக தகவல் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இன்றைய தினம் காலவரையற்ற ஒருபுறம் எங்களை அடித்துவிட்டு வழக்கு போட்டுவிட்டு வேலை இல்லாமல் தெருவிலே நிறுத்திவிட்டு பசி பட்டினி வறுமையிலே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவர்கள் நீதி கேட்டு காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை துவங்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதல்வர்கள் எங்களுடைய போராட்டம் காரணமாக, தொடர் போராட்டம் காரணமாக உணவு அறிவிக்கப்பட்டது, வீடு அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு மூன்று வேளை உணவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்ச சம்பளம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர் போராட்டம் நடத்துவ நடத்துவதனால் கடந்த தொண்ணூத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலிலே தொழிலாளர்கள் போராடினார்கள். மீண்டும் காலவரையற்ற கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை பெண் தொழிலாளர்கள், பெண் தூய்மை பணியாளர்கள் பாரதி, ஜெனவா, கீதா, வசந்தி ஆகிய நாலு பெண் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை எங்கள் அலுவலகத்திலிருந்து துவங்குவார்கள். இன்றைய தேதி இன்றைய தேதி இரவு நீதிமன்ற தீர்ப்பு வெளியாகும். அந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு நாளைய தினம் நடத்துவதா நாளைய மறுநாள் நடத்துவதா என்பதை முடிவு செய்வோம். எங்கள் போராட்டம் கோரிக்கை நிறைவேறும் வரை அறவழியிலே நிச்சயமாக தொடரும். தமிழ்நாடு அரசு எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், அவர்களது உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
காவல்துறை தரப்புல இருந்து என்ன வாதத்தை முன் வச்சாங்க சார்? அம்பத்தூர்ல வந்து இப்ப அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு காவல்துறை தரப்புல தான் அவங்களுடைய வாதம் என்னவா முன் வச்சாங்க?
முதல்ல அவங்க அவங்க வாதம் என்ன இருந்ததுன்னா, அவங்க போராட்டம் நடத்தக்கூடாது, அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு, பதிமூணு வழக்கு இருக்கு, வங்கக்கடல்ல போய் போராட்டம் நடத்துறாங்க உயிரை பணைய வச்சு, இவங்க எங்க போராட்டம் நடத்தினாலும் தொந்தரவா இருக்கும், அதனால இவங்க போராட்டம் நடத்தக்கூடாது. இதுதான் அவங்களுடைய வாதத்துல முதன்மையான வாதம். இவங்க எங்க நடத்தினாலும் பிரச்சனை வரும், இவங்க மேல பல்வேறு வழக்குகள் இருக்கு, எந்த போராட்டம் நடத்தக்கூடாது, வங்கக்கடல்ல உயிரை பணைய வச்சு போராடினாங்க அப்படின்றது முதல் வாதமா வச்சாங்க. இவங்க மேல பல வழக்குகள் இருக்குன்றதையும் அவங்க தரப்புல சொன்னாங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்னன்னா, ஆம்புலன்ஸ் அவங்களே வச்சுக்கணும், டாக்டர் வந்து சொன்னாங்கன்னா அவங்க உண்ணாவிரத்தை முடிச்சுக்கணும், டாக்டர் வந்து சொன்னா உண்ணாவிரத்தை முடிச்சுக்கணும் நாங்க ஏத்துக்கல, ஆம்புலன்ஸ் வந்து கொண்டு வந்து நாங்க வைக்கணும்ன்றது ஏத்துக்கல, நீதிமன்றமும் ஏத்துக்கல. காவல்துறை தரப்பிலிருந்து இன்னொன்னு சொன்னாங்க, காலையில பத்து மணிக்கு உட்காரட்டும், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எழுந்து போயிட்டோம், காலையில பத்து மணிக்கு உட்காரட்டும், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எழுந்து போயிட்டோம். இந்த வாதத்தையும் மாண்புமிகு நீதிமன்றம் ஏத்துக்கல. இன்டெபினட் ஃபாஸ்டிங் என்பது அண்ணா ஹசாரே உட்கார்ந்துருக்காரு, ராம்லீலா மைதான் தீர்ப்புப்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி அது அரசியலமைப்பு சட்ட உரிமை. அவங்க உண்ணாவிரத உட்கார்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க பாதுகாப்பு வழங்க வேண்டியதானே, இந்த விஷயம் இவ்வளவு தூரம் போயிருக்க தேவையில்லையே, அவங்க பாட்டு அவங்க உட்கார்ந்துருக்கலாமே அப்படின்னு எங்களையும் கேட்டாங்க. நீங்க அனுமதி கேட்கணும் இல்லாம உட்கார்ந்துருக்கலாமே. நான் கேட்டேன், இல்ல நாங்க கொருக்குப்பேட்டையில போய் உட்கார்ந்தோம், எங்களை கைது செஞ்சுட்டாங்க, நாங்க உண்ணாவிரதம் உட்கார்ந்தா மட்டும் தொடர்ந்து பிரச்சனை இருக்கு, அறிவிக்கப்படாத அவசர நிலை தூய்மை பணியாளருக்கு இருக்கு, அதனாலதான் நீதிமன்றத்தை நாடுறோம். நீ நீதிமன்ற அனுமதி அளித்திருக்கிறது. மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டு அற வழியில எங்களுடைய போராட்டம் பலமாக, இன்னும் பலமாக வலிமையோடு தொடர் போராட்டம் நடத்தும்.
சார், இப்போ நாளை நாளை மறுநாள் போராட்டம் தொடங்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாலு பேர் மட்டும் அந்த மாதிரி போராட்டம் பண்ணலாம். அடுத்தடுத்து நாலு இன்க்ரீஸ் ஆகுமா தூய்மை பணி எண்ணிக்கை பொறுத்த வரையும்?
உத்தரவுல இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு தரப்பு அவங்க சைடுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை தரப்பு எங்க சைடு சேர்ந்து நாலு பேர்ல யாருன்னா ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போனா மாற்று ஆள் வச்சுக்கலாம், ஆனா நாலு பேருக்குள்ளதான் எண்ணிக்கை இருக்கணும். நாங்க வந்து காலவரையற்ற தொடர் போராட்டம் யாருன்னா ஒருத்தர் சிக்கானாங்கன்னா பாக்கி ஒரு ஆள் உட்காரலாம், ஒருத்தர் சிக்கானா, ஆனா நாலு பேருக்குள்ளதான் இருக்கும். அப்ப தொடர் போராட்டம் தொடர்ந்து நடத்துவதற்கு எந்த விதமான தடையும் எங்களுக்கு இல்லை.
சார், தேவைப்பட்ட சட்டமன்ற தேர்தலில் உங்கள் சார்பாக வேட்பாளர் நிறுத்துவோம்னு ஒரு பொதுக்கூட்டத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை அதை என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்க?
எங்க கோரிக்கை ஏத்துக்கணும், எங்களை வேலை கேட்கணும், சென்னை மாநகராட்சியில வேலை கேட்கணும். முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாங்க செஞ்ச வேலையில வைக்கணும். வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க, தொடர்ந்து நிக்கிறாங்க. தேர்தல் வரைக்கும் இருந்தா தேர்தல் வரைக்கும் நாங்க போராடுவோம், நாங்க எங்கேயும் ஓட மாட்டோம், தொடர் போராட்டம் நடத்துவோம். இப்ப கோர்ட்டு இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்கு. இவ்வளவு நாள் எங்களுக்கு கோர்ட் அனுமதி தனியா தரல. இன்னைக்கு கோர்ட்டு எங்களுக்கு தொடர் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கு, காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்துக்கு. சென்னை உயர்நீதிமன்ற நீதித்துறையும் எங்க பக்கம் இருக்கு. சோ தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம். அதே நேரத்தில் அவங்க எங்களுக்கு தொடர்ந்து எங்க கோரிக்கை நிறைவேற்றலனா நாங்க தூய்மை பணியாளர் சார்பா அனைத்து கட்சி ஆதரவோட ஒரு வேட்பாளரை நாங்க நிறுத்த வைப்போம். எங்களுக்கு யார் காரணமோ, சம்பந்தப்பட்டவங்க யார் காரணமோ அவங்களுக்கு எதிராக ஒரு கேண்டிடேட்டை நாங்க நிக்க வைப்போம்.
அம்பத்தூர் ஆபீஸை தவிர்த்து சிஎம் தொடங்கி வைக்கிற நேரங்களில் வேற ஏதாவது வெளியில போராட்டம் ஏதாவது ஒரு கவன ஈர்ப்பா பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா? ஏன்னா இது நீங்க நீண்ட காலமா கேட்டுட்டு இருந்து கோர்ட்டுக்கு வந்தீங்க.
எந்த அறிவிப்பும் இன்னைக்கு தீர்ப்பை பார்த்து இன்னைக்கு இரவு வெளியிடுவோம். ஏன்னா நாங்க பொது வெளியில எங்கேயுமே வெளியிட முடியாது, பொது வெளியில எங்கேயும் வர முடியாது, எங்கேயும் நிக்க முடியாது, நடக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நாங்க நின்னா நடந்தா எங்க போனாலும் எங்களுக்கு அரசு தான். அவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் தான் நாங்க இருக்கோம். எந்த அறிவிப்பா இருந்தாலும் இரவு இந்த தீர்ப்பை பார்த்துட்டு வெளியிடுவோம்.
சென்னையில தூய்மை பணியாளர் போராட்டத்தை நீங்க தொடங்குனதுக்கு பிறகுதான் மதுரை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி இடங்கள்லாம் தனிச்சா சில போராட்டங்கள்லாம் நடந்துட்டு வருது. இப்போ ஒட்டுமொத்தமாவே இவருடைய கோரிக்கைக்கு அரசு கவனம் செலுத்துறது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
தூய்மை பணியாளருக்கு மிகப்பெரிய தமிழ்நாடு முழுக்க பலன் கிடைச்சிருக்கு. சென்னையினுடைய தூய்மை பணியாளர் மழை வெயில் பசி பட்டியல உட்கார்ந்த போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நூத்தி ஆறு நாள் நடந்த போராட்டம். இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் வேணும் தமிழ்நாடு முழுக்க குரல் எழுந்திருக்கு. இதே சென்னை மாநகராட்சியில ஒரு தொழிலாளிக்கு ரெண்டரைல இருந்து மூணு லட்சம் சம்பள திருட்டு நடந்தது, கூலி திருட்டு. இன்னைக்கு எல்லாரையும் சம்பளம் கொடுத்தாகணும்னு சொல்லக்கூடிய நிலைமை சென்னை மாநகராட்சி ஏற்பட்டிருக்கு. தொடர் போராட்டம் நடக்கிறதுனால, நாங்க டிமாண்ட் வைக்கிறதுனால. ஆனா ஒண்ணு, அது ஒரு மிகப்பெரிய தவறு செய்யறாங்க. நூத்தி ஐம்பது கோடி, நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சம்பளம், மூணு வேளை சாப்பாடு தனியார் நிறுவனம் செய்யுன்னு சொல்லியிருக்கணும். ராப்கி நிறுவனம், அர்பேச நிறுவனம் நீ காசு கொடுன்னு சொல்லியிருக்கணும். அதற்கு பதிலா நம்ம வரி பணத்தை எடுத்து இருநூறு ரூபாய் சம்பளம் உயர்வு கொடுக்கறதுக்கு கார்பரேஷன் கொடுக்குறான். அவன் சம்பளம் கொடுக்கணும், அவங்க தான் கொடுக்கணும். ஆனா அந்த சம்பளத்தை நம்ம வரி பணத்தை அது என் தொழிலாளிக்கு ஸ்ட்ரைட்டாவே கொடுத்துடலாமே. தனியார் நிறுவனம் லாபம் சம்பாதிக்க நீங்க எதுக்கு உங்க காசு எடுத்து கொடுக்குறீங்க? எதுக்கு நீங்க சாப்பாடு, நீ சாப்பாடு போடுன்னு சொல்லு, நீ மூணு நீ வந்து இந்த சம்பளத்தை கொடுன்னு சொல்லு. சரி, நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், எந்த திட்டங்களும் உங்க சொந்த பணம் இல்ல, எல்லாம் மக்கள் வரி பணம், எங்களுக்கு வரட்டும் வேணான்னு சொல்ல. ஆவடியில தாம்பரத்துல வேலை செய்யற மாநகராட்சி தொழிலாளிக்கு சம்பளம் வேணாமா? அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு வேணாமா? தமிழ்நாடு முழுக்க ஊராட்சியில அறுபத்தி ஐயாயிரம் தொழிலாளி இருக்காங்க பாரு, மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேற் மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளி இருக்காங்க பாரு, அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு வேணாமா? அவங்களுக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் வேணாமா? நீங்க எலெக்ஷன் வரைக்கும் சென்னை மாநகராட்சி போராட்டம் நடந்ததுனால, இங்க ஒடுக்குமுறை நடந்ததுனால இங்க மட்டும்ன்ற உருவத்துக்கு கொடுத்திருக்கீங்க அழுத்தம். ஏன் தமிழ்நாடு முழுக்க அறிவிக்க முடியல? தமிழ்நாடு முழுக்க இருக்க தூய்மை பணியாளருக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் வேண்டும், தனியார் மயம் வேண்டாம். தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு இருநூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி ஐம்பத்தஞ்சு வரை தூய்மை பணியாளர் கோரிக்கை கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. நாங்க அதான் நிக்கிறோம். சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு தூய்மை பணியாளருடைய போராட்டம், உழைப்போர் உரிமைக்கு எல்டிசி ஏஐசிசி போராட்டம் எங்களுக்கானது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர் நியாயம் கிடைக்கணும். நீங்க சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும். இதுக்கும் சேர்த்து தான் கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல எழுந்துக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், வறிய மக்கள், அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், சிறுபான்மையினர், மீனவ பெண்கள், வன்னியர் சமூக பெண்கள், எம்பிசி பிசி இருக்கக்கூடிய நிறைய மக்கள், சாதாரண பெண்கள், அவங்க தான் இந்த போராட்டத்தை முன்னிட்டு நடத்துறாங்க. வலிமையோட கம்பீரமா நூத்தி ஆறு நாள்லயும் பல பேர் வீட்டுல வாடகை கொடுக்க முடியல, வீட்டை விட்டு வெளியே போடுறாங்க, அட்வான்ஸ் கழிக்கிறாங்க, காலையில ஃபீஸ் கட்ட முடியல, பரீட்சை எழுதக்கூடாதுன்றாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, தொழிலாளி மூலமா கலெக்ட் பண்ணி அரிசி தரோம், எல்லாரும் அரிசி கொடுங்கன்னு கேட்கறோம், நேரடியா கொடுங்கன்னு சொல்றோம். இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவில் நடக்குன்னா அநீதிக்கு அடிப்பணியனும் அடிமையா போன தொழிலாளி விரும்பல. முதல்வர் அவர்கள் திறந்த மனோட திறந்த மனதோட உங்களுடன் ஸ்டாலின் சொல்ற வார்த்தையை தூய்மை பணியாளருடன் ஸ்டாலின் சொல்ற வார்த்தையா மாறணும்னு நாங்க விரும்புறோம். எங்க போராட்டம் ஓயாது. ரொம்ப நாள் கழிச்சு நீதித்துறையுடைய காற்று எங்க பக்கம் இப்பதான் வீசி இருக்கு. மாண்பு நீதிமன்றம், மாண்பு நீதிபதியினுடைய காற்று, அவருடைய அவர்கள் வந்து தூய்மை பணியாளருக்கு உண்டான அவருடைய கரம் இந்த பக்கம் பட்டிருக்கு. இதை வைத்துக் கொண்டு மேல்படியை தொடர்ந்து நடத்தும், மேல் போராட்டம் நடத்தும்.
சார், இப்போ அந்த நாலு பேர் மட்டும் குறிப்பிட்டு ஏன் சார் அந்த மாதிரி வந்து போராட்டம் பண்ணணும்? இப்போ எல்லா தூய்மை பணியாளரும் வந்து உட்காந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னா ரூல்ஸ் என்ன இருக்குங்க சார்?
இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், நிறைய பேர் முதல்ல ஒரு இடத்துல கூடக்கூடாது, நிறைய பேர் இருந்தா பிரச்சனை சொல்லி நாலு பேர் எண்ணிக்கை கம்மியா இருந்தா இப்ப அனுமதிக்கு சுலபமா இருக்கும், சுலபமா இருக்கும், தொடர்ந்து போராட்டம் நடத்துறது ஈஸியா இருக்கும். நாலு பேர் இருப்பாங்க, மற்றவர்கள் சட்டப்பூர்வமான வகையில தொடர்ந்து போராடிட்டு இருப்பாங்க.
ஓகே.